DSTOCK நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நீங்கள் கூகுள்லேயோ குரூப்லேயோ இல்லை சாட் ஜிபிடிலேயோ எந்த தேடுபொறி இயந்திரங்களில் போய் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் 1947க்கு பிறகு இந்தியாவிலேயே மிக முன்னேறிய மாநிலம், அதாவது கல்வியில், வேலைவாய்ப்பில், பொருளாதாரத்தில் இப்படி எல்லா துறைகளிலும் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை சந்தித்த மாநிலம் எந்த மாநிலம்னு போய் தேடி பார்த்தீங்கன்னா அதில் முதல்ல மகாராஷ்டிரா இருக்கும், ரெண்டாவது தமிழ்நாடு இருக்கும். மகாராஷ்டிரா முதலிடத்துல இருக்கிறதுல ஒன்றும் பெரிய ஆச்சரியம் கிடையாது. ஏன்னா மும்பை அப்படிங்கிற இந்தியாவினுடைய பொருளாதார தலைநகரத்தை உள்ளடக்கிய ஒரு மாநிலமாக மகாராஷ்டிரா இருக்கிற காரணத்தினால் இந்த வளர்ச்சி அப்படிங்கிறது அங்கே சர்வசாதாரணம். ஆனால் தமிழ்நாடு அப்படி கிடையாது. 1947 இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கிய போது கீழிருந்து ரெண்டாவது இடத்துல இருந்த தமிழ்நாடு இன்றைக்கு முதல் இரண்டு இடங்களில் இருப்பதற்கு என்ன காரணம்? இதற்கு பின்னால் யார் இருந்தார்கள்? இந்த மாபெரும் சாதனையை யார் சாதித்து காட்டினார்கள்? இந்த மாபெரும் இரும்பு கோட்டையை எப்படி கட்டி எழுப்பப்பட்டது? இந்த மாபெரும் இரும்பு கோட்டையை கட்டி எழுப்பியதற்கு பின்னால் எந்த சித்தாந்தம் இருந்தது? என தொடர்ச்சியாக இதை பற்றிய காணொளிகளைத்தான் நாம் இந்த சேனல்ல பார்க்க போறோம். எனவே அனைவரும் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் பட்டன் அமைக்கிருங்க. நன்றி, வணக்கம்.